சத்தியவசன நேயர்கள் யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் இனிமையான நாமத்திலே என் இனிதான வாழ்த்துக்கள் உரித்தாவதாக. இந்த நாளிலும் உங்களோடு கூட அகல் இருக்க அட்டைப்பட்டி எதற்கு என்கிற தலைப்பிலே நான் உங்களோடு கூட பேச விரும்புகிறேன். அகல் இருக்க அட்டைப்பட்டி எதற்கு என்ற தலைப்பிலே இந்த செய்திக்கு அடிப்படையாக பரிசுத்த வேதாகமத்தின் புதிய ஏற்பாட்டிலே இருந்து மத்தேயு எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தை நான் ஆதாரமாக கொண்டிருக்கிறேன். இந்த 15ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது: விளக்கை கொளுத்தி மரக்காலால் மூடி வைக்காமல் விளக்கு தண்டின் மேல் வைப்பார்கள், அப்பொழுது அது வீட்டில் உள்ள யாவருக்கும் வெளிச்சம் கொடுக்கும். இந்த வசனத்தை அல்லது இந்த பகுதியை இயேசு சுவாமி ஒரு தனி வசனமாக பேசாமல், நேரத்தை மிச்சம் பிடிக்கும்படியாக நான் அந்த தனி வசனத்தை எடுத்தேன். ஆனால் 13ஆம் வசனத்திலே இருந்து 16ஆம் வசனம் வரைக்குமான ஒரு பகுதியை ஆண்டவர் இங்கே பேசுகிறார். இந்த பகுதியிலே ஆண்டவர் பேசின இந்த பேச்சானது, தெய்வமாகிய அவர் பரம்விட்டு மனு உரு எடுத்து மனுக்குலத்தை மீட்கும்படியாக இவ்வுலகிற்கு வந்தார். மனித உருவிலே தெய்வமாகிய அவர் ஜீவித்த பொழுது, திரளான ஜனங்கள் கூடி வந்திருந்த பொழுது ஒரு மலை அடிவாரத்திலே இருந்து அவர் பிரசங்கித்தார். அவர் பிரசங்கித்த மத்தேயு 5ஆம் 6ஆம் 7ஆம் அதிகாரங்களை வேத சாஸ்திரிகள் மலை பிரசங்கம் என்று சொல்லுவார்கள். இந்த மலை பிரசங்கத்தின் ஒரு பகுதியை தான் நான் இப்பொழுது வாசித்தேன். அதிலே ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? ஒரு மனிதன் ஒரு வீட்டிலே வெளிச்சம் இல்லாமல் இருக்கும் பொழுது, ஒரு அறையிலே வெளிச்சம் இல்லாமல் இருக்கும் பொழுது ஒரு விளக்கை கொளுத்துகிறான். ஒரு விளக்கை கொளுத்தி அல்லது ஒரு மெழுகுவர்த்தியை கொளுத்தி அதை ஒரு உயரமான இடத்திலே வைப்பார்கள். ஏனென்று சொன்னால், அதை ஒரு உயரமான ஒரு இடத்திலே வைத்தால் தான் அந்த அறையில் இருக்கிற எல்லாருக்கும் அது வெளிச்சத்தை கொடுக்கும், அங்கே இருக்கிற இருள் நீங்கும் என்பதனாலே. ஆனால் அதே வேளையில் ஆண்டவர் ஒரு சிந்தனைக்கான ஒரு கேள்வியை கேட்கிறார். நீங்கள் ஒரு விளக்கை கொளுத்தி, ஒரு இருளான அறையிலே ஒரு விளக்கை கொளுத்தி விட்டு அந்த விளக்கை ஒரு மரக்கால், மரக்கால் என்பது அரிசியை அல்லது நெல்லை அளவிட பாவிக்கின்ற ஒரு பெட்டி, ஒரு மரப்பெட்டி. அதைத்தான் நான் இங்கே அட்டைப்பட்டி என்று நான் என்னுடைய தலைப்பிலே குறிப்பிட்டிருந்தேன். அது அட்டையால் செய்யப்படவில்லை, மரத்தால் செய்யப்படுகிறது. ஆனால் இங்கே ஒரு பெட்டி. அப்போ நாங்கள் ஒரு விளக்கை கொளுத்தி வைத்துவிட்டு அதை ஒரு பெட்டியினால் மூடி வைத்தால் என்ன நடக்கும்?
அங்கே நோக்கம் நிறைவேறாது. அப்ப எதற்காக நாங்கள் ஒரு விளக்கை கொளுத்துகிறோம்? ஒரு ஒளியூட்டும்படியாக, அந்த அறையில இருக்கிற இருள் நீங்கும்படியாக, பார்க்க முடியாத காரியங்களை நம்மையும் நமக்கு நம்மை சூழ இருக்கிறவர்களுக்கும் பார்க்கும்படியாக, ஒரு தெளிவு ஏற்படும்படியாக நாங்கள் அந்த விளக்கை கொளுத்துகிறோம். அதான் எங்களுடைய நோக்கம். ஆனால் அந்த நோக்கம் நிறைவேறாத படிக்கு நாங்கள் அதை மூடி வைப்போமே ஆனால் அதனால் எந்த லாபமும் யாருக்கும் கிடையாது. விளக்கை ஏற்றியவருக்கும் கிடையாது, அதை சூழ இருக்கிற ஒருவருக்குமே அதனாலே பிரயோஜனம் வராது. ஆகவே நம்முடைய நோக்கம் நிறைவேறாத ஒரு காரியத்தை நீங்கள் செய்யலாமா? அப்படி செய்யக்கூடாது. ஏனென்றால் 16ஆம் வசனத்தில் சொல்லுகிறார், இவ்விதமாய் மனிதர் உங்கள் நற்கிரியைகளை கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவுது. அதாவது ஆண்டவர் சொல்றார், ஒரு விளக்கை கொளுத்தி இருட்டு அறையில ஒரு உயரமான இடத்துல எல்லாருக்கும் வெளிச்சம் கொடுக்கக்கூடியதான ஒரு இடத்துல வைக்க வேண்டுமே அல்லாமல் அதை மூடி வைக்கக்கூடாது. அதே விதமாக மனிதர்களுக்கு முன்பதாக உன்னுடைய வாழ்க்கை, என்னுடைய வாழ்க்கை வெளிச்சம் கொடுக்கிற வாழ்க்கையாக இருக்க வேண்டும். ஒரு வெளிச்சம் கொடுக்கிற ஒரு மெழுகுவர்த்தியை போல, வெளிச்சம் கொடுக்கிற ஒரு விளக்கை போல நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? நாங்கள் ஒளிர வேண்டும். எப்படி ஒளிர வேண்டும்? நம்முடைய செயல்பாடுகள் மூலமாக, நம்முடைய பேச்சின் மூலமாக, நம்முடைய நடவடிக்கைகள் மூலமாக, நம்முடைய கொடுக்கல் வாங்கல்கள் மூலமாக, நம்முடைய உறவுகளை கட்டி எழுப்புவதன் மூலமாக, நம்முடைய குடும்பத்திலே நம்முடைய கணவன் மனைவி, பிள்ளைகள், பெற்றோர், தாய் தகப்பன், சகோதரங்கள், உறவுகள், இப்படிப்பட்ட ஒவ்வொருவரோடும் கூட நாங்கள் எங்களுடைய உறவுகளை, எங்களுடைய காரியங்களை எப்படி பகிர்ந்து கொள்கிறோம், எப்படி கூட்டாக வாழுகிறோம் என்பதன் அடிப்படையிலே தான் அந்த வெளிச்சம் பிரகாசிக்க வேண்டும் என்று ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். இந்த இடத்துல ஆண்டவர் நம்மை ஒரு அகலாக, நம்மை ஒரு விளக்காக, நம்மை ஒரு வெளிச்சமாக அவர் எதிர்பார்க்கிறார். அப்ப நம்மிடத்திலே அவர் ஒரு ஒளியை தந்திருக்கிறார். அதாவது தேவனை அறிந்த, இயேசுவை ஏற்றுக்கொண்ட, ரட்சிக்கப்பட்டோம் என்று சொல்லுகிற, அல்லது தேவனுடைய பிள்ளைகள் நாங்கள் என்று சொல்லுகிற ஒவ்வொருவரையும் ஆண்டவர் தம்முடைய வெளிச்சங்களாக, தம்முடைய அகல்களாக, தம்முடைய விளக்குகளாக அவர் விளங்கும்படி எதிர்பார்க்கிறார். அவர் ஒரு விளக்கை எதற்காக கொளுத்துகிறோம்? நம்முடைய வாழ்க்கையை ஆண்டவர் எதற்காக தெரிந்தெடுத்திருக்கிறார்? நம்முடைய வாழ்க்கையை ஆண்டவர் எதற்காக தொட்டிருக்கிறார்? பரம்பிட்டு இறங்கி வந்த அந்த பரமன் இயேசு எதற்காக கல்வாரிக்கு சென்றார்? ஏனென்றால் என்னையும் உங்களையும் பாவத்திலே இருந்து மீட்டு தம்முடைய பிள்ளைகளாக மாற்றும்படி. அவருடைய பிள்ளைகளாய் மாற்றப்பட்டவர்களை அவர் அகல்களாக கருதுகிறார், வெளிச்சங்களாய் கருதுகிறார். எதற்காக அவர்களை வெளிச்சங்களாய் கருதுகிறார்? தன்னிடத்திலே பரம ஒளியாகிய ஜீவ ஒளியாகிய அந்த பரம்பொருளிடத்திலே இருந்து வருகின்ற அந்த வெளிச்சத்தை பெற்று அந்த வெளிச்சத்தை பிரதிபிம்பப்படுத்துகின்ற சிறிய அகல்களாக நாம் விளங்க வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். அப்படி விளங்கும் பொழுது இருளிலே வாழுகின்ற அந்த அகல்களாக இன்னும் மாறாமல் இருக்கிறவர்கள் ஒளியூட்டப்படும்படியாக அவரிடத்திலிருந்து நாம் பெறுகிற ஒளியின் மூலம் நாம் ஒளிர்ந்து நம்முடைய ஒளியின் மூலம் ஒளிராமல் இருக்கிற மற்றவர்களை நாம் ஒளிரச் செய்ய வேண்டும். அதுதான் இந்த அகல்களாக நம்மை அவர் அழைத்த, நம்மை மாற்றியதன் நோக்கம். ஆனால் நம்மளை அநேகர் நாங்கள் என்ன செய்கிறோம்? நாங்கள் ஒரு தனிப்பட்ட வாழ்க்கையை வாழ விரும்புகிறோம். நாங்கள் ஒரு மறைவான வாழ்க்கையை வாழ விரும்புகிறோம். மற்றவர்களுக்கு முன்பதாக நாங்கள் கிறிஸ்தவ விழுமியங்களை நாங்கள் வெளிப்படுத்த நாங்கள் தயங்குகிறோம், வெட்கப்படுகிறோம், பயப்படுகிறோம், அல்லது அதை குறித்து எந்த விதமான கவலையும் அற்றவர்களாக நாங்கள் ஜீவிக்கிறோம். ஆனால் ஆண்டவராய் இயேசு நம்மிடத்தில் என்ன எதிர்பார்க்கிறார்? நீ அகலாக, நீ வெளிச்சமாக, இருளை போக்குகிற ஒரு கருவியாக நீ செயல்பட வேண்டும். உன்னிடத்திலே நான் ஒளியை தந்தது, உன்னை விளக்காக மாற்றியது ஒரு அட்டைப்பட்டியினால் மூடி வைத்து உனக்குள்ளே மாத்திரம் நீ அந்த ஒளியை வைத்துக் கொள்ளும்படி அல்ல, அது பிரகாசிக்கப்படும்படி, அது மற்றவர்களை ஒளியூட்டும்படியாக என்று ஆண்டவர் சொல்கிறார். அதனால் தான் ஆண்டவர் கேட்கிறார், விளக்கை கொளுத்தி அதன் விளக்கு தண்டின் மேல் வைக்காமல், அதாவது ஒரு உயரமான இடத்திலே வைக்காமல், மரக்கால் அல்லது அட்டைப்பட்டியினால் அதை மூடி வைப்பது ஏற்புடையதா? அது தகுமா? அது சரியானதா? நாம் சிந்திக்க வேண்டியது அவசியம். நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது? நாம் அகல்களாய் ஒளிருகிறோமா? நம்முடைய ஒளி நம்மை சூழ இருக்கிற ஒளியூட்டப்படாதவர்களை ஒளியூட்டத்தக்கதாக கிறிஸ்துவின் ஒளியை பிரதிபிம்பப்படுத்துகிற ஒளியாக இருக்கிறதா? அகல்களாய் பிரகாசிக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆகவே அகல்களாய் பிரகாசிப்போம், அட்டைப்பட்டிக்குள்ளே மறைந்திராதபடிக்கு.